அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். New creation 21.5 channel மூலமாக மறுபடியும் நான் மீட் பண்ணுறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை புதுசாக நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 1 வீக் ரொட்டீன் வீடியோ தான் வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அம்மா வீட்டில் இருக்கேன். என்னுடைய அம்மா வீட்டில் வந்து இருக்கேன். இன்றைக்கி வந்து என்னுடைய சிஸ்டர் வந்து ஒரு உருளைக்கிழங்கு மசாலா வந்து செய்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கடுத்து நாங்கள் வந்து சப்பாத்தி பண்ணலான்னு இருந்தோம். அதை தான் இப்போ வந்து பார்க்க போகிறீங்க. உருளைக்கிழங்கு உப்பு போட்டு நம்ம குக்கரில் அவிச்சு எடுத்துட்டு தோல் உரிச்சிட்டு இப்போ வந்து நல்லா அது என்னது மசிச்சு வச்சாச்சு. அதுக்கு அடுத்தது இப்போ வெங்காயம் வந்து என்னுடைய சிஸ்டர் வந்து கட் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சும்மா கேஷுவலாக அந்த வீட்டில் என்ன பண்ணோம், நாங்கள் அந்த ஒரு வாரத்தில் என்ன பண்ணோங்கிற ஒரு வீடியோ கிளிப்பிங் தான் ஷேர் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி வந்து பரோட்டா நான் வந்து தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். இவாஞ்சலின் பண்ணுற அந்த கூட்டு வந்து எப்படி செய்யணுன்ட்டு உங்களுக்கு வந்து நான் இப்போ வந்து ஷேர் பண்ணுறேன். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுட்டு அதில் எண்ணெய் போட்டுட்டு அதுக்கு அடுத்தது கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு பாப்பா வந்து பார்த்திங்களா, பாப்பாவும் பக்கத்தில் நிற்பான். எப்பவுமே பாப்பா வந்து கிச்சனில் எங்கள் அம்மா வேலை செய்யும் போதும் சரி பக்கத்துலேயே வந்து நின்றுட்டுருப்பான், வந்து கூப்பிடுவான். அவனுக்கு இது மாதிரி வேலை செய்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கு அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கடலை பருப்பு ஒரு 2 ஸ்பூன், 2 ஸ்பூனுக்கு மேலேயும் போட்டுக்கலாம், 3 ஸ்பூன் கணக்கு போல். ஏன்னா இது வந்து இவாமா வந்து செய்யும்போது நான் பக்கத்தில் இல்லை, சாம் தான் வந்து வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்தது அந்த கடலை பருப்பு வந்து எண்ணெயில் வந்து நல்லா நமக்கு வந்து அந்த பொன்னிறம் லைட்டாக பொன்னிறம் ஆகுற வரை நம்ம வந்து நல்லா எண்ணெயில் வந்து கிளறி எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்தது கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம். எப்போயுமே இது வந்து பார்த்திங்கன்னா பூரி கிழங்கு மசாலா வந்து சொல்லுவாங்க. நல்லா வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்தது வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டாச்சு.
அதுக்கு அடுத்தது அதை வந்து நம்ம எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு மிகப்பெரிய மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நான். ஏன்னா வீடியோஸ் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுல. நான் வந்து கொஞ்சம் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதும் சரி, நேரடியாக பேசுகிறதும் சரி, ரொம்ப அது வந்து கஷ்டமாக எனக்கு இருக்குது. அதனால் வந்து என்னால் டக்கு டக்குன்னெல்லாம் பேச முடியல. அதுக்கு அடுத்தது வெங்காயம் கொஞ்சம் வதங்கின பிறகு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதுக்கு அடுத்தது கொஞ்சம் பெருங்காயத்தூள் வந்து போட்டுக்கணும். அதுக்கு அடுத்தது நம்ம வந்து அவிச்சு எடுத்து வச்ச உருளைக்கிழங்கு. இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்தது அந்த உருளைக்கிழங்க எல்லாமே நம்ம வந்து வலிச்சு போட்டாச்சு. அன்றைக்கி வந்து திடீர்னு சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்ணும் போல் இருந்துச்சு. அதனால் சரி இவ வந்து சொல்லியிருந்தா, அக்கா நீங்கள் வந்து சப்பாத்தி செய்ய ஒரு நாள் செய்யலாம் அக்கா, நான் வந்து அந்த உருளைக்கிழங்கு வந்து செஞ்சிடுறேன் அப்படி சொல்லியிருந்தா. சரி அதுக்காக தான் சரி நாங்கள் வந்து கிளம்பி போயிருந்தோம். வெளியில் ஒரு வேலை இருந்துச்சு. இருந்த ஒரு 2 ஹவர்ஸில் தான் இதை வந்து நாங்கள் செஞ்சு முடித்தோம். இப்போ நம்ம அந்த உருளைக்கிழங்கு வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு மொத்தமாக நல்லா புரட்டி எல்லாமே ஒரு மொத்தமாக என்ன ஆச்சுன்னா ஒரு கலவையாக நமக்கு வந்து இருக்குது. ஓகேவா? அதில் வந்து இப்போ மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கணும். நம்ம வீட்டில் அரைக்கிற மஞ்சத்தூள் தாங்க செம கலராக கொடுக்குது. கடையில் வாங்குகிற மஞ்சள் வந்து கருப்பாக ஆகுது. அதை நான் நிறைய வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். எனக்கு கடையில் வாங்கி நம்ம விராலி மஞ்சள் வாங்கி அரைக்கிற மஞ்சள் தான் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கு அடுத்தது நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றுனா நமக்கு வந்து கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் லைட்டாக கொதிக்க விட்டு நம்ம வந்து எடுத்துக்கணும். நல்லா சப்பாத்தி உருளைக்கிழங்கெல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி நாங்கள் அன்றைக்கி சர்ச்சுக்கு வந்து போயிட்டோம். நைட்டு ப்ரேயர் இருந்துச்சு எங்களுக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே எடுத்தோம்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ வந்து ஆஃப் நைட் ப்ரேயர் இருக்கும்போது நாங்கள் வந்து அந்த வீடியோஸ் வந்து எடுத்திருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங் வந்து சேர்ந்துருப்போம். அதுக்கடுத்தது மசாலா நம்ம வந்து அரைச்சி வந்து யூஎஸ்க்கு வந்து அனுப்புகிற ப்ராசஸ் இருந்துச்சு. அது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலை எங்களுக்கு ஒரு 20 நாள் கிட்ட ஆயிடுச்சு. ஒரு மாதமே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் அந்த மசாலாலாம் க்ளீன் பண்ணி அதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருப்போம். ஏன்னா மசாலா வேலை வந்து டெய்லியுமே எங்களுக்கு இருந்துச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. மசாலா ஆர்டர் எடுத்து பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. மசாலா ஆர்டர் வந்து அவ்வளோவா நம்ம வந்து பண்ணுறதில்ல. வேணுங்க ரொம்ப அர்ஜெண்ட்டாக கேட்டாங்க மட்டும்தான் இப்போ வந்து நம்ம பண்ணுறோம். இப்போ பண்ணவே கூடாதுன்னு முடிவு எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம், இது ஸ்கூல் பேக் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆண்டி வந்து கிஃப்ட்டு பண்ணாங்க. தமிழ்ச்செல்வி ஆண்டி அவங்க வந்து திருச்சியில் இருக்காங்க. 12 பிள்ளைங்களுக்கு அவங்க வந்து ஸ்கூல் பேக் வந்து டொனேஷன் பண்ணாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. பேக்கு குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்காக நாங்கள் இப்போ வந்து தயாராகிட்ருக்கோம், ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கோம். ஏசப்பா வந்து அவங்கள வந்து பல மடங்கு ஆசீர்வதிக்கணும், ஆன்ட்டியும் அண்ணாவையும். பேக் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே நான் வந்து காட்டுறேன், நீங்கள் அப்படியே வந்து பாருங்கள். இது மாதிரி வந்து நம்ம வந்து டொனேஷன் ஆர்டர் எடுத்து வந்து நம்ம பண்ணுறோம். நீங்கள் வந்து டொனேஷன் கொடுக்க சொன்னீங்கன்னா ஃபுட்டு டொனேஷன், மல்லிகை ஜாமான், இது மாதிரி ஸ்கூல் பேக் எல்லாம் நீங்கள் வந்து டொனேஷன் வந்து பண்ணுறதா இருந்தால் நீங்கள் உங்கள் விருப்பம், நீங்கள் எப்படி வேணால் மக்களுக்கு வந்து டொனேஷன் வந்து பண்ணலாம். அதை வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். நம்ம வந்து ஹெல்ப் பண்ணுறதுனால நம்ம வந்து குறைஞ்சி போக மாட்டோம். எங்களுடைய பைபிளில் வந்து வசனம் ஒன்று இருக்கும், ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான்ங்கிற வசனம். நீங்கள் எவ்வளோ இது ஏழை மக்களுக்கு வந்து செய்கிறீங்களோ அதெல்லாமே வந்து ஆண்டவருக்கு கடன் கொடுக்குற மாதிரி, இயேசுப்பாக்கு கடன் கொடுக்குற மாதிரி. அதை கண்டிப்பாக ஆண்டவர் வந்து ஒரு நாள் திரும்பி கொடுப்பார். கடன் கொடுக்குறவங்க வட்டியோடு போட்டு கொடுப்பாங்க, நமக்கு ட்ரிபிள் டபுள் வட்டி வந்து கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு குட்டி பையனுக்கு அந்த பேக்கை வந்து கொண்டு போய் கொடுத்தோம். அவன் thank you aunty அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா அன்றைக்கி வந்து பேக்கெல்லாம் கொடுத்துட்டு வரக்குள்ளே நைட்டு மணி 9:30 ஆயிடுச்சு. நாங்கள் என்ன பண்ணோன்னா கடையில் வந்து சாப்பாடு ஒரு ஹோட்டல்லேயே வாங்கிட்டு வந்துட்டோம். நல்லா இருந்துச்சு சாப்பாடு. முட்டை தோசை, அதுக்கடுத்தது பரோட்டா, அது மாதிரி வாங்கிட்டு வந்தோம். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு இன்னொரு டொனேஷன். ரெண்டு டொனேஷன் வீடியோவும் நான் இதிலே ஷேர் பண்ணிட்டேன். இந்த டொனேஷன் வந்து பார்த்திங்கன்னா 50 பேருக்கு வந்து நம்ம வெஜ்ஜு ஃபுட்டு வந்து டொனேஷன் வந்து கொடுக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நான்சின்ட்டு ஒரு சிஸ்டர் வந்து டொனேஷன் பண்ணாங்க. நிறைய பேர் வந்து ஒருத்தர் மட்டும் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் ரோட்டில் இருக்கவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். நான் வந்து சுந்தரி ராஜ்குமார் அக்காவை சொல்லலை, ஏன்னா அக்கா வீடியோ பார்ப்பாங்க. இன்னொருத்தவங்க வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, நீங்கள் ரோட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுங்க சாப்பாடு. எத்தனை வாட்டி தான் சொல்கிறது, ரோட்டில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து கொடுக்குறோங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து இது மாதிரி டொனேஷன் ஃபுட்டு எல்லாமே வந்து ஹெல்ப் பண்ணுறோம். அந்த வீடியோ வந்து ஒழுங்காக பார்க்காதவங்க, தொடர்ந்து நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்க, பண்ணாதவங்களாம் என்னமோ பேசுகிறாங்க. அது என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. சாம்னா கொஞ்சம் உங்களுக்கு சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுவார், உதாரணம்லாம் சொல்லி. என்னுடைய கணவர், எனக்கு அந்த டேலண்ட் எல்லாம் கிடையாது. எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு, என்னடா இவங்க வீடியோ பார்க்குறாங்க, ஒன்றுமே புரிஞ்சிக்கிற தன்மை இல்லையே அப்படி தான் தோணுச்சு. அதான் அது மாதிரி இருக்கிறாங்க. ஆண்டி ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து இந்த ஏழை மக்களுக்கு ரோட்டில் இருக்கவங்கெல்லாம் கொடுங்கன்ட்டு. நாங்கள் கொடுக்குறோம், எங்களால் வீடியோஸ் எடுக்க முடியாது. சும்மா ஒரு இடத்துல வீடியோ எடுக்கிறதெல்லாம் ஈஸி கிடையாது. இந்த இடத்துலலாம் நாங்கள் ஃபுட்டு கொடுக்கும்போது எங்களை சுற்றி நிறைய பேர் வந்து சாப்பாடு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு ப்ராப்ளம் இருக்குது. இது இந்த அதுக்காகவே நான் இந்த மாதிரி கிளிப்பிங்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இதெல்லாம் நான் எடுக்கவே மாட்டேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி சாப்பாடு வந்து கேட்கும் போது, குழந்தைங்க வந்து கேட்கும் போதெல்லாம் எனக்கு ரொம்ப அழ வந்துடும். அதை எங்களால் வீடியோஸ் எப்படி எடுக்க முடியும்? ஆனால் நிறைய பேர் வந்து அதான் இந்த ஆண்டி கேட்டாங்க சொன்னேன்ல, அவங்களுக்காக தான் இந்த வீடியோஸ் வந்து இப்போ எடுத்திருக்கோம், கஷ்டப்பட்டு எடுத்தோம். ஏன்னா நாங்கள் மூட்டை முடிச்சு எல்லாமே வண்டியில் ஃபுல்லாக வச்சுருக்குறோம். 50 சாப்பாடு வச்சுருக்குறோம். அதை 2 வாட்டி பிரிச்சுட்டு 25 சாப்பாடு ஃபஸ்ட்டு போய் கொடுப்போம், 25 சாப்பாடு அடுத்தது கொண்டு போய் கொடுப்போம். தண்ணி கேன் 50. நாங்கள் வச்சுருக்கிறது ஒரு 2 வீலர் வண்டி. அதில் வச்சுக்கிட்டு நாங்கள் டொனேஷன் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். அது வந்து புரிஞ்சிக்காமல் எல்லோரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா வீடியோஸ் எடுக்கிறதா இருந்தால் நான் தான் உட்காந்து எடுக்கணும். இந்த வாட்டி சாம் சொல்லிட்டாரு, நான் கொடுக்குறேம்மா, நீ பின்னாடி இருந்து வீடியோஸ் எடுன்ட்டு. இவங்கெல்லாம் தண்ணிக்காக ரொம்ப சண்டை போட்டுக்கிட்டாங்கங்க. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் தண்ணியே அடிப்படையாக இல்லை, அவங்கள குளிக்கலாம் மாட்டாங்க அவ்வளோவா. அதனால் தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு அந்த குட்டி பையன் குளிக்க ஆரம்பிச்சிட்டான். நான் சொன்னேன், செல்லம் ஐயோ தண்ணி வந்து குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறியா, அந்த தண்ணியை வச்சு குழந்த மூஞ்செல்லாம் கழுவி தலையிலலாம் தண்ணி அடித்து அவனையும் க்ளீன் பண்ணிக்கிட்டான், தண்ணியும் குடிச்சிக்கிட்டான். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு உங்களை பார்க்கும்போது. இவங்ககிட்டயே நாங்கள் 25 சாப்பாடு கொடுத்துட்டோம். மிச்ச சாப்பாடெல்லாம் அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற பேர் ரோட்டில் சிங்கிளாக இருக்கவங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து கொடுத்தோம். ரொம்ப எமோஷனலான ஒரு விஷயங்க இதெல்லாம். ஒரு ஃபுட்டு கொடுக்குறதா இருந்தாலும் சரி, ஸ்கூல் பேக் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, மல்லிகை ஜாமான் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுக்காதீங்கன்ட்டு சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கவங்க வந்து நிலமை வந்து உங்களுக்கு தெரியாது. நான் ஒரு வசனம் இருக்குது, கர்த்தர் இருதயத்தை பார்க்க, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா, நம்மளை வந்து மனுஷங்களை பார்த்து நீங்கள் ஜட்ஜ் பண்ணிடுறீங்க. ஐயோ ரொம்ப ஏழ்மையான தோற்றம், ரொம்ப கஷ்டமாக இருந்தா, பாக்கியே ரொம்ப மோசமாக கேவலமாக இருந்தால் அவங்க ரொம்ப கஷ்டப்படுறோம்னு நம்ம நினச்சிக்கிறோம். வெளியில் கொஞ்சம் நல்லா அந்த ஏழ்மையை கூட காட்டாமல், நான் தன்னை வெளியிலே காட்டிக்காமல் இருக்கிறாங்க நிறைய பேர். அவங்களெல்லாம் நம்ம என்ன சொல்லிடுறோம், இவங்களுக்கு என்ன ரொம்ப பெரிய பணக்காரன், இவங்களுக்கு எதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு ஒரு தாட் கொண்டு வந்துடுறோங்க. எப்பவுமே சாம் சொல்லுவார், என்னுடைய கணவர், உங்ககிட்ட கேட்குறாங்க பாரு, அவங்களுக்கு நீ கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும், சாப்பாடு கேட்டாலும் கொடுக்கணும், மல்லிகை ஜாமான் கேட்டாலும் கொடுக்கணும், அதுதான் நீ அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே கஷ்டப்பட்டு மேலே வரணும்னு நினைக்கிறவங்க ஹெல்ப் பண்ணுறது தப்பே இல்லை. அதை வந்து இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்கலாமே அவங்களுக்கு கொடுத்துருக்கலாமே சொல்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக ஹெல்ப் பண்ணுங்கள். நீங்கள் காசு கொடுங்க, இந்த மக்களுக்குன்னு கொடுங்கன்னு சொல்லுங்கள், நாங்கள் போய் கொடுக்குறோம். இது அப்படி தான் நம்ம சொல்லி வந்து முடிக்க முடியும். இது வந்து ரொம்ப எமோஷனலான ஒரு விஷயம். இதில் வந்து வார்த்தைகளை விடுறது வந்து ரொம்ப தப்பான ஒரு இது விஷயம். இல்லை நீங்கள் கூட ஒரு நாள் வாங்க டொனேஷன் கொடுக்க, நாம் கூட்டிகிட்டு போகிறேன் உங்களை. அழகாக ஆட்டோவில் போயிட்டு கூட நம்ம வந்து ஃபுட்டு வந்து எல்லாேருக்கும் டொனேஷன் கொடுக்கலாம். நிறைய வழி இருக்குங்க. சென்னையில் இருக்கிற மக்களுக்கு நிறைய பேர் கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க. ரோட்லேயும் சரி, வீட்லேயும் சரி, வெளில சொல்ல முடியாத அளவுக்கு ஜனங்க வந்து கஷ்டப்படுறாங்க. நம்ம வந்து ஒரு மேலோட்ட மக்களை வந்து பார்த்துருவோம். உதாரணத்துக்கு சொல்ல போனால், நிறைய பேருக்கு வெளிநாட்டில் பசங்க செட்டில் ஆயிடுறாங்க, அவங்க நிறைய காசு கொடுத்துட்றாங்க. அதனால் நிறைய பேருடைய கஷ்டம் வந்து அந்த வயசானவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அது மாதிரிலாம் இப்போ ரொம்ப காலம் மாறிப்போச்சு. இதெல்லாம் வந்து நான் சொல்கிறேன்னா, நான் நிறைய வார்த்தைகளால் காயப்பட்டிருக்கோம். மீடியாலேயும் சரி, பர்சனல் லைஃப்லேயும் சரி, அவங்க பேசுகிற தோரணையே நம்மளை வந்து ஹர்ட் பண்ணும். அப்படியெல்லாம் இருக்குது. புரிஞ்சிக்காமல் பேசும்போது நமக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். எல்லாரோடைய படிப்பு, அவங்களுடைய சூழ்நிலை, அவங்க வந்து அவங்கவுங்க தகுதிக்கேற்ப அவங்கவுங்க எல்லா இடத்துலையும் வேலை செய்கிறாங்க. ஓகேவா? இதுதான் அளந்து கடவுள் வந்து ஒரு மனுஷனுக்கு கொடுப்பான். சில பேர் தனக்கு கடவுள் அளந்து கொடுத்ததுலேருந்து மற்றவங்களுக்கு எடுத்து கொடுப்பாங்க. அதுதான் இந்த டொனேஷன். அதுதான் நான் வந்து சொல்ல வரேன். நான் வந்து யாரையுமே காயப்படுத்தணும்னு இதில் வந்து நான் பேசவே இல்லை, வார்த்தைகளை வந்து நான் பேசவே இல்லை. அதனால் நீங்கள் யாருமே தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் வந்து வெளிப்படையாக என் மனசில் இருக்கிறத நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு கொடுக்குறதுக்கே எங்களுக்கு ஒன் டே ஆகிடும். ஒரு 2 மணி வரை வேலை இருக்கும்னு நினச்சிக்கோங்களேன். நான் எல்லாத்தையும் செட்டில் பண்ணிவிட்டு போகிறதுக்கு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே நம்ம வந்து ஃபுட்டுக்கு ஆர்டர் கொடுக்குறதா இருந்தால் அந்த ஹோட்டலில் போய்ட்டு முன்னாடியே நம்ம வந்து அமௌண்ட் பே பண்ணிவிட்டு நாளைக்கு கன்ஃபார்மாக வந்து வரோம் அப்படியெல்லாம் சொல்லிவிட்டு வந்தால் தான் நமக்கு வந்து சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வைப்பாங்க. இதோ நான் சகலத்தை புதிதாக்குகிறேன். வெளிப்படுத்தல் 21:5 நம்மளுடைய new creation வசனம் வந்து அந்த சர்ச்சு வசனம் போர்டில் வந்து எல்இடியில் வந்துச்சு. அதுதான் வந்து நான் எடுத்திருப்பேன். அது மாதிரி தான் ஏசப்பா எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த வசனம் மூலம் தான் நம்மளுடைய சேனல் வந்து நம்ம தொடங்கியிருக்கோம். இந்த சேனல் மூலமாக நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, Blessing Buddiesன்ட்டு ஒரு பிஸ்னஸ் தான் பண்ண ஆரம்பித்தோம். ஆனால் அந்த பிஸ்னஸை வந்து ஏசப்பா அப்படியே மாற்றிட்டாரு. உண்மையை சொல்ல போனால் அதுதான் நிறைய டொனேஷன் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிங்க. அந்த டொனேஷனை வந்து நம்ம வந்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து கொடுக்குறோம். அது இந்த வீடியோஸை வந்து நம்ம கொடுக்குறோம் பார்த்திங்களா, அவங்களும் வந்து பார்ப்பாங்க. அவங்களாம் மனசு கஷ்டப்படக்கூடாது. அதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். நீங்கள் பண்ணுற ஒரு கமெண்ட் வந்து அடுத்தவங்களை வந்து கஷ்டப்படுத்தாமல் இருந்தால் அந்த ஒரு கமெண்ட் கூட ரொம்ப, அந்த ஒரு கமெண்ட் 10,000 கமெண்ட்ஸ்க்கு வந்து சமம் என்னை பொறுத்தளவு. ஆனால் ஒரு கமாண்டை அனுப்பிச்சு அந்த ஒரு கமாண்டையும் 10,000 பேரை காயப்படுத்துனா அந்த கமாண்ட் வந்து அந்த தகுதியை இழந்துரும். அதுதான் நான் வந்து சொல்லுவேன். இது மாதிரி தான் அந்த 1 வீக் எங்களுக்கு வந்து நிறைய வேலைகள் இருந்துச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க. அமெரிக்காவுக்கு மசாலா ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறமா ஸ்கூல் பேக் டொனேஷன் வந்து கொடுத்துருந்தோம். ஃபுட்டு டொனேஷன் வந்து கொடுத்துருந்தோம். இதர வேலைகள் எங்களுடைய வேலைகளும் இருந்துச்சு. இது மாதிரி தான் நிறையா வந்து போயிடுச்சு. அடுத்து டொனேஷனுக்கும் நம்ம வந்து ரெடி ஆகிட்டோம். அதை வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். பாப்பா கேபி பாருங்கள், செல்லக்குட்டி. அவனை வந்து வீடியோஸ் வந்து நாங்கள் எடுத்திருந்தோம். நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, ரொம்ப நன்றி. அம்மாவையும் ரொம்ப விசாரிக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப thanks. Donation கொடுத்த நம்ம ஆன்ட்டிக்கும் அண்ணாக்கும் ரொம்ப ஃபஸ்ட்டு thanks சொல்லிக்கிறேன் ஸ்கூல் பேக் கொடுத்ததுக்கு. அப்புறமா நான்சி சிஸ்டருக்கும் ரொம்ப thank you சொல்லிக்கிறேன். 50 பேருக்கு வந்து ஃபுட்டு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிக்கா. நாங்கள் என்ன ஃபுட்டு கொடுத்தோம்னா அன்றைக்கி வந்து தக்காளி சாதம், பீட்ரூட் கூட்டு, அப்பளம், தண்ணி பாட்டில், இதெல்லாமே நம்ம வந்து அன்றைக்கி வந்து டொனேஷன் கொடுத்தோம். ஓகேவா? Thank you so much.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?